இப்ப பாரு, வலிக்கல வலிக்கல.
அம்மால வலிக்கலையே, பையன் நல்லா கொசு ஓட்டம்.
இப்ப பாரு, இப்ப பாரு. ஏய் ஏய் மூடு வாய.
ஐயோ அர்த்தக்கச்சரா பாய்கோ. ஐயோ என் கல்யாண சாமா போட்டு அம்மால வெளியே வந்து அதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
கல்யாணம் கல்யாணம். ஏய்
ரொம்ப வச்சுக்கிறடா பாவி, 300 அறுத்து வாயில போட்டுக்கிட்டு.
என்னடா? ஏய் என்ன சொல்லிக்கிற?
எம்மா வெளியே வந்துட்டு இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
என்ன வாய் திறந்து?
ரொம்ப வச்சுக்கிறடா செவிலியா பையன்.
ஏய் என்ன சொல்ற?
ஐயோ என் பொண்டாட்டி வச்சாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாரு.
ஏய் விடுவா. என்னத்தா
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னத்தா தொட்டுனா? ஏய் என்ன சொல்ற? சொல்லு சொல்லு.
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டந்து 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு,
ஏய் சீக்கிரமா கட்டுறது மூணு பொட்டியா?
5 பொட்டை, இது ஒரு அரை பொட்டை.
ஏய் ஏன் சொல்லுகிற?
நாங்க அர்த்தக்கணும் தொங்குது. இங்க வாடா, இங்க வா.
சொல்லு.
சும்மா அடிக்காதீங்க, சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றும்.
ஏண்டா ஏன் அடிக்க கூடாது? முட்டியா?
அவர் தான் எல்லாம் தெரியுங்க. அவர் தான் வாதியார், அவர் தாங்க வாதியார் எல்லாம் தெரியும். இந்த பிராண்டி எங்க மாட்டிக்கிறாங்க?
சொல்லு.
ஐயா சும்மா அடிக்காத ஐயா, முட்டை ஒன்றும்.
என்னடா ஏன் அடிக்க கூடாது? என்ன முட்டை?
பாம்பு முட்டை அழவும் வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை. என்ன பாம்பு முட்டை?
ஆனா கொண்டா
ஐயோ ஏய் என்ன சொல்?
பயப்படாதே, முட்டை மேலேயே பாம்பு படுத்துருந்தது.
படுத்துக்குது.
நீ அடிக்கணும் அம்மா.
அடிக்கணும்,
இந்த ஆடி மாசத்துல என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
கலக்கணும், கக்கணும்.
அதை பார்த்துக்கணும்.
ஏய் பரா
புறம் இல்ல ஒக்கா பெறா XXL பெறா
ஏய் ஏய், வட நாட்டிலே பிறந்து
வாஞ்சிநாதன் படம் பாத்தியா?
என்ன சொல்லிங்கிற பாஞ்சிநாதனா?
என்ன
ஏய், வட நாட்டிலே பிறந்து
என்னங்க விஜயகாந்த் இது?
படித்து பட்டங்கள் பெற்று
ஏங்க இது தமிழ்நாடு தானா? இப்படியா போய் என்ன ஆந்திராவில்
ஆந்திராவில என்ன சொல்லிக்கிறா? ஏய், வட நாட்டிலே பிறந்து
எதனா புரியுதுங்க? யாருக்குன்னா எதனா கேக்குது? ஆரம்பத்துல ஒரு பாட்டு பாடி அந்த யாருக்குன்னா புரிஞ்சுது? எப்படி புரியும்? 8 வருஷமா அவங்க கூட கூத்தார எனக்கே புரியல. இந்த ஒரு மணி நேரத்துல தாலி அர்த்த தண்ணி பானையில போல எப்படியா பையன் ஊருக்கு முன்னாடி உள்ள வந்து எலுமிச்சம்பழம் தேங்காய் எல்லாத்தையும் வாரி அவன் பையில வச்சுக்கணும். பவுடரு போடுறான், மழை வராம இருக்குது, நீ தான் போ. எல்லா பவுடரும் உள்ளே கையை விட்டான். ஊருக்கு முன்னாடி என்ன பாட்டுன்ற என்ன சொல்லி அம்மாவன பச்சா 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 நானே தக்காளி வெங்காயம் பூண்டு புதினா சாரப்பாம்பு நல்ல பாம்பு டே பரா வில்ல வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடுங்கி கடை எடுத்துக்கிறான் ஜாட்டி. பவுடர் போட்டார் அந்த செவடியா பையனுக்கு தெரியாது நம்ம என்ன வேஷம் ஆடுறேன்னு. நான் யார், நான் எப்படி பிறந்தேன்? ஏய் இங்க வா. வாடா.
ஏய், என்ன சொல்லிக்கிற?
நான் யார், நான் யார்?
பப்படிச்சா
சூத்து
உட்காரு உட்காரு ஐயா.
உட்காருங்க.
ஓத்தா படிப்பாளா? உம்மால அவுத்துக்க பேட்டு உக்கால ஓய் வாத்தாடி உங்க அம்மால சைக்கிள் கூத்தாத்துல உன் பாட்டு
ஐயா
பைத்தியக்காரனா நான்? பைத்தியக்காரனா என்ன சொல்லிக்கிற? கட்டா கைய போடாத போறோம். சூத்த மூடு. அது ஒரு சூத்து போடாங்க. லவ்லிங்க சிவப்பு எதுக்குன்னா நீ வில்ல வேஷமா?
ஐயா
வாக்காடா ஓய், என்ன கதி ஆகுமோ, என்ன நடக்குமோ? ஐயோ, நான் ஒரு ஆர்வ கோளாறாச்சு. தரணி
சொல்லுங்க ஐயா.
வாடா, என்னண்ட வாடா, என்ன நம்ம என்ன நம்ம என்னண்ட வாடா, தேவடியா மகன் என்னண்ட வாடா. கைய போட, எடைய போட, கைய போடா. போவாங்க. கட்டு கைய வாயில வை, வாயில வை.
சொல்லுங்க ஐயா. கைய வாய.
வேற என்ன வைக்க போறான்?
ஐயா
சூத்துல கட்டியா? ஆ அழு, ஆ அழு, அழு. ஏய், நல்லா அழ வேண்டாம். ஆ ஆ அழு அழு. குட்டி பால் ஓணுமா? நான் யாரு?
ஐயா Pappan sir, Pappan sir, Pappan sir, Pappan sir.
என்ன sir? Pappan sir, Pappan sir. எப்படியாமா இந்த பயம். ஐயோ, பூச்சினா எனக்கு என்ன மாதிரி? ஐயோ, புடிக்கலாமா? ரொம்ப போயா? நீ யாரு?
வெள்ள வேஷம் பப்பன் சார்.
நான் யாரு? கைய போடுறா.
பிடிக்கல ஐயா, நானே பிடிக்கிறேன்.
காலு உங்க அம்மா பிடிப்பாளா?
சொல்லுங்க ஐயா.
காலை பிடிச்சா அப்புறம்
அடுத்தது முகத்தை பிடிக்க வேண்டும். சொல்லுங்க ஐயா.
கம்பெனில என்ன வேஷம் ஆடுறேன் நானு?
வெள்ள வேஷம் ஆடுற பப்பன் சார்.
ஒரு வில்ல வேஷம் ஆடுறேன். நீ கேவலம் பப்புல வேஷம்.
ஆமா.
புடி தவடியா பையன் புடி. நான் சொல்றேன்னு காலை பிடிக்கிறேன். சூடு சோறேன் இல்லை.
ஐயோ
புடி மச்சான், டென்ஷன் பார்த்தாரு.
இதுக்கப்புறம் கேப்ப நான் யார், நீ யார்?
கேட்க மாட்டேன் ஐயா. பப்பன் சார் வெள்ள வேஷம்
இதுக்கப்புறம் செவிடி அப்பையா யாரு என்னன்னு கேட்டேன்.
கேட்கல.
அது மாதிரி நீ கேட்டிருந்தீனா நான் யாருக்கால போறேன்?
கேட்டீங்கன்னா எதுடா எது?
ரெண்டாவது எடுக்க வைக்காத,
ஏய்
பேச்சு பேச்சா இருக்கும்.
ஏய், பல நாட்டிலே பிறந்து,
என்னவோ ஊர்ல ஓத வாங்கி போக போறான் பையன். இன்னும் அரியாத்திர அம்மா ஆட்டம் ஆடி
ஏய், பல நாட்டிலே பிறந்து
அம்மா வந்ததுல இருந்து இந்த வட செவிடா பையன் வசந்த மந்துட்டு போல. ஐயா டேய், எல்லாம் ஜன கூட்டம் அதிகமாக
அளவில்லாத கூட்டம். ஏய், பல நாட்டிலே பிறந்து படித்து பட்டங்கள் பெற்று படிப்பு கேட்டு வேலை கிடைக்கவில்லை.
வடநாட்டிலே படித்து கதாநாயகன்
ஓடி வந்தே தென்னகோ தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு.
இந்த வேக வீட்டுல காணுமே,
ஏன் உக்கால கேட்டியா? ஏய், உக்கால கேட்டியாடா?
கூத்தாட்டு போய் தூக்கிடுற காட்டுற மாமா வேலைக்கு அவளை எது விட்டு போக போறேன்.
என்ன சொல்ற உக்கா? ஏய், அப்படி இந்த தமிழகத்திலே கொள்ளை அடிப்பது
ஐயா, அனுதினம் நமது வேலை, உம்மால கை வேலை, கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது, கண்ட பெண்களை நேரம் கடந்து கொண்டே போகிறது.
அவன்டா அவா கற்பை சூறையாடுவது அவன்டா.
அதோ பார்த்தாயா?
அடர்ந்த காடு.
பாடு
ஏய்,
அடர்ந்த காடு, ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
காடு உண்மைதான்.
அழகான அம்மன் ஆலயம் தெரியுதா?
ஆமாண்டா.
என்னது அம்மனை மட்டும்தான்.
அம்மன் ஆலயம் தெரிகின்றது, அம்மன் ஆலயம் தெரிகின்றது. அங்கே செல்ல வேண்டும், சிலை நகைகளை களவாட வேண்டும்.
பச்சா.